எல்லாம் வல்ல அருள்தரும் காசி விசாலாட்சியுடனாகிய காசி விஸ்வநாத பெருமானுடைய திருக்குடங்கள் வேள்விசாலைக்கு முதல்கால வேள்விசாலைக்கு திருவோலக்கம் செய்ய அட்டமங்கல வரவேற்போடு எழுந்தருளிருந்தார்கள். ஆங்காக இருக்கின்ற அன்பு பெருமக்கள் பகைவாழ் மக்கள் வந்திருந்து எல்லாம் வல்ல இறைவர்கள் நம்பொருட்டு நமக்காக அருள் செய்வதற்காக வேள்விசாலைக்கு திருவோலக்கம் செய்ய உள்ளார்கள். வாசிங்க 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 வாசிங்க, நீங்க வாசிட்டே இருங்க. திருவோலக்கம் செய்ய உள்ளவர்கள் அங்காக இருக்கின்ற அன்பு பெருமக்கள் வந்திருந்து பெறுமாறு அன்போடு வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் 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 ஓம் நம சிவாய சிவாய
நம ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.